Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி வரகரிசியில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்பொங்கல் செய்யறதுக்கு வரகரிசியை ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிட்டேன். ஒரு கப் வரகரிசிக்கு ஒன் பை தேர்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டும் நான் அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம பொங்கல் தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஜீரகமும் மிளகும் தான் பொங்கலுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ மறக்காமல் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது எல்லாமே இது போல் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வரகரிசி ஒன் பை தேர்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுக்கும் சேர்த்து நான் மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஊற வச்சு வச்சுருக்க வரகரிசியும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வரகரிசிக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா சரியாக இருக்கும். பொங்கல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ரெண்டரை கப் சேர்த்தா சரியாக இருக்கும். ரொம்ப குறைவாக வேணும்னா மூணு கப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. லைட்டாக கலரி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக சாப்பாட்டுக்கு மூணு விசில் விடுவோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ரெண்டு விசில் சேர்த்து விட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குக்கர் விசில் அடங்கிருச்சு. நான் அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. இது ஸோ சாம்பார் இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சாம்பார் கூட வச்சு தான் சர்வ் பண்ணுறேன்.
அரிசியும் நல்லா வெந்து வந்திருக்கு. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் ரொம்ப குலைவாகவும் இல்லாமல் ரொம்ப உதிரி உதிரியாகவும் இல்லாமல் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு குலைவாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா குலைவாக கிடைக்கும் பொங்கல். இப்போ சூப்பரான வரகரிசி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.